வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கக்கடலில் இன்றைக்கி ரெண்டாவது நாள். நம்ம ரெண்டாவது நாள் இன்றைக்கி வந்து மண்டல் வலை இழக்க போகிறோம். முதல் நாள் நமக்கு நிறையவே வந்து மீன்கள் வந்து கிடச்சிச்சு. இப்போ ரெண்டாவது நாள் வந்து நம்ம வேற ஒரு இடத்துல போய் வந்து வலை இழக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்ச நேரத்தில் வலை இழைக்கிறோம். மணி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாலு மணி ஆகுது. நம்ம நாலு மணிக்கு இழக்கணும்னு பார்த்தீங்கன்னா வலை இலக்கி முடிக்க ஒரு நாலரை மணி ஆகும். நம்ம தொழில் பார்க்குற இடத்துல வந்துட்டோம். இப்போ கயிறு இலக்கியாச்சு. அடுத்து வலை இழக்க போகிறோம். நம்ம இழக்கிற வலை இழக்கிற எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்கள் உள்ள இடங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மீன் வந்து வலையில நல்லா மாட்டும். நம்ம கொஞ்சம் விலகி நான் வலை இழக்குனாலுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து மாட்டாது, வெறும் வலையாக தான் வரும். அதனால் கனெக்ட் பண்ணி கரெக்டாக வலையை இழக்கணும். நீரோட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நாங்கள் வலை இழக்க மாட்டோம். ஏன்னா வேஸ்ட் ஆயிரும் நம்ம வலையே ஃபுல்லாக. மேவலையில் போயாவும் கீழே வந்து நாங்கள் வந்து ஈய குண்டும் போட்டிருப்போம். அந்த வெயிட்டுக்கு வந்து நிலத்துக்கு போயிடும் வலை. அண்ணங்கையில் உள்ள வலை பார்த்தீங்கன்னா வந்து கிழிஞ்ச வலை, அதை நம்ம தச்சு வச்சுருக்கிறோம். இப்போ கிழிஞ்சிருக்கு அப்படின்னா வந்து சா ஓரமாக வச்சுருப்போம். அதை கடைசியாக தான் வந்து வேலை பார்த்து நம்ம இழக்கும் போது அதை கனெக்ட் பண்ணி இழக்குவோம். வலை இழக்கும் போது எப்போவுமே இந்த மாதிரி கம்போஜி தாங்கணும். அப்போ தான் வந்து வலை வந்து நம்ம வள்ளத்தில் வந்து கொழுகாமல் இருக்கும்.
கம்புல தான் கட்டு போடு. அது பத்தாம் கட்டு கூட சும்மா இருக்கும். நான் நேரத்துக்கு கம்புல கொஞ்சம்
எவ்வளவு?
இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. வலை இலக்கி முடிச்சுட்டு நம்ம நைட் தொழில் வேறு இடத்துல போய் பார்ப்போம். பார்த்துட்டு மறுபடியும் காலைல வந்து நம்ம வந்து வலையை பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்து வலையை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். வலை வாங்குறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட வந்து ஆயிரும். வலையில் அதிகமாக கூலங்கள் வந்துட்டுனா கூட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். கூலம் வர்றதை பொறுத்து இருக்குது. வலை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம தொட்டாப்பை போட போகிறோம். அந்த தொட்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்கும். அந்த லைட்டு தான் நம்மளுக்கு வந்து அடையாளம். அதை பிடிச்சி தான் நம்ம வந்து வலையவே வாங்குவோம்.
வளர்த்தான்.
வலையை வாங்க ஆரம்பிச்சாச்சு. வலையில் வர்ற மீன்களை பாருங்கள். இந்த மீன் பேர் தான் வந்து பண்டாரி. எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அதிகமாக. ரேட்டுமே நல்லா போகும் ஏலத்தில். ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்கிறாங்க.
இதுதான் பண்டாரி. சின்னதா இருக்கிறனால இதை நாங்க சம்போத்துன்னு வச்சிருக்கோம். எஸ்போர்ட் மீன் வெட்டி தின்னா ருசியா இருக்கும், தேன் போல இருக்கும். போடட்டால
அடுத்து என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து லெதர் ஜாக்கெட்டு. இது வந்து நாங்கள் தோல் கிளாத்தின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து லெதர் ஜாக்கெட்டு. இந்த மீனுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரேட்டுமே நல்லா இரநூறுவாய்க்கு மேலே நம்ம ஏலக்கடைக்காரில் போகும். நம்மளுக்கு என்ன மீன் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பண்டாரி மீன், அப்புறம் வந்து தோல் கிளாத்தி மீன் தான் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. இந்த பண்டாரி மீன்லாம் வந்து நல்ல விலைக்கு போகும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் வந்து அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க.
சரி கொட்டா இல்லைங்க. உள்ளுக்கு வந்து வீடியோ எடுத்துக்கிறீங்க சார், இருக்கீங்களா? ம் உங்க மாமாவா மரத்தடி போடல காப்ல. என்ன
வாங்க பாபு, தட்டி போட்டு தட்டி போட்டாயா?
படா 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 படா.
ஆ
மீன் கழிக்க மீன் கழிக்க இல்ல மீன் கழிக்க. ஆ கழிச்சா இல்ல.
செடி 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 செடி. சார் எப்படி எப்படி ஆடுறேன்னு பாரு. அம்மா
மீனை கழிச்சிங்களா முறுக்க தட்டி விட்டீங்களா?
மாடு
நேற்று தானே ஏசுனாங்க.
இந்த மீனோட பேர் சாமி மீன். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லைன் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. முள்ளு குத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கடுக்கும். நம்ம ஆஸ்பத்திரி போய் வந்து ஊசி போட தான் வந்து அந்த வலியே வந்து கேட்கும்.
பச்சை கிளி ரமுதா
அந்தளவு மோசமான மீன்.
அடிச்சு அடிச்சு விட்டாங்களே.
கழிக்கும் போது கொஞ்சம் பார்த்து தான் வந்து கழிக்கணும்.
பச்சை கிளி ஒரு சட்டை போட்டுச்சு அதானே?
பாத்துல பயப்படுற ஒரே ஆள் அவனுக்கு தான் பயப்படுவாங்க.
ஆமா.
ஓ கூட ஆட்டம் போடுவோம்ல, லேசா இடிச்சாலும் தெரியுமா, எச்சு அடிச்சுவோம். கணக்கு நோட்டு விட்டுருந்தா ஒரு நோட்டா ஆசை கொடுத்துருவோம். எட்டி குடிச்சு வரான் நமக்கு லேசா அடிச்சுட்டு
சாமியா மீன் எடுப்பானா? மீன் எடுக்கிறத ஏன் அங்க உள்ள மீனை கொண்டு இங்க கொண்டு விற்க கூடாது. வெளியே எடுத்து வர மீனை மீனோட வண்டியை கொண்டு வந்துடான் உள்ள. அதை வித்துட்டு மாத்திட்டு போயிடுறான். ஆமா ஆமா ஆமா. அதை வித்துட்டு இங்க உள்ள பிசினஸ்ல வேற மீன் எடுத்துறான். இவன் எழுதி விடாத பிரச்சனை வந்து தோணி பிடிச்சி அடிச்சு போட்டாங்க. அடிச்சு பல்ல நல்லா இதாக்கி வாய்க்கு ரத்தம்.
இதுவரை நம்ம பதினஞ்சு செட்டு வலை வாங்கியாச்சு. வந்த மீன்களை பாருங்க.
அங்கேயும் உட்காந்து அந்த புத்தூர் பாலம் அவ்வளவு ஆள் வரும்.
இது எல்லா மீனுமே வந்து பண்டாரி மீன் தான். இது ஒரு சில இடங்களில் வந்து பன்னி மீனுன்னு சொல்கிறாங்க.
அதோட மேல பக்கத்துல இங்க வந்து போட்ட கூட கொண்டு போயிட்டா பரவாயில்ல இருக்கு.
ஆமா
அது கூட கொண்டு போயிட்டான். கொண்டு போயிட்டு பார்த்தா இல்ல நீங்களே ஓட்டி வர ஆரம்பிச்சு அந்த மட்டும் கூட பேசி ஒரு ஆறு மணி.
இப்போ டேஸ்டாக இருக்குது திருக்கேன். ஆமா கரை விழுந்துருக்கேன்.
தெருக்கு மீன் வாலில் ஒரு முள் இருக்கும். அந்த முள் குத்துனாலுமே வந்து ரொம்ப கடுக்கும். ஆஸ்பத்திரி தான் வந்து நம்ம போய் ஊசி போடணும்.
ஏன் நம்மடா
அதான் தாத்தா வாழையை வெட்டி கடலில் போட்டாங்க.
வந்துட்டானே பையன் இன்னும் கடப்பானுவாடா.
அடுத்து என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோலை மீன் வந்திருக்கு.
தெரியலையா? வரா சம்பத்து.
ஓட ஓட ஐயா.
தோழன்
ஐயா இருக்கு இருக்கு.
கொல்லணும் அங்கே கேட்குமா?
வாங்கி தருவானே.
அடிக்கணும் அடிக்கணும்.
ஆ, இதெல்லாம் நம்மளால வேற
அந்த ஏ வரண்டா ஓடியா
மரத்துல பால் விடுது.
இந்த மீன் பேர் தான் ஓரியா வலை மீன். வலை மீன்லேயே வந்து இன்னொரு டைப் இது. வாய் நல்லா நீளமாக இருக்கும்.
இந்தா எங்கிட்டு வரடா.
அதான் என்ன தடை
அந்த போறவே
மீன் பேர போறோம் அதுவும் சொல்லிடுவாரு.
ஆட்களை வலையை வாங்கும்போது
மேலே வலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லா வலையுமே வந்து கிழிஞ்சிருக்கு. நம்ம அதை வேலை முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தச்சு மறுபடியும் வந்து வலை இழக்கும் போது அதை வந்து கனெக்ட் பண்ணி இழக்கணும்.
ஓல் போகிற ஒன்றரை வரும் அப்பா. அவன் நல்லா சாப்பிடலாம்டா ஐயா. ஒன்றரை வந்தா அந்த அந்த பிடிக்கணும். கண்ணு இல்லைன்னு எடுக்க முடியல போயிடுவோம். ஒரு சைடு இருக்கும்
நான் அவனுக்கு ஐயா ஐயா அவன அவன வேண்டு போட்டு தருவான்.
கையில பிடிச்சி நிறுத்திக்கிட்டு நான் இழுக்க மழை வழியோட பறிக்காச்சு.
ஒரு சைடு கண்ணு இருக்கு. இந்தா இந்த கண்ணு பாருங்க.
வலையை வாங்கி முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இங்கே ரெண்டாம் நாள் வந்து தொழில் வந்து சுமார் தான். முதல் நாளோட கம்மியாக தான் மீன்கள் வந்திருக்கு. மூணாம் நாள் நல்லா நிறையாவே வந்து மீன் நம்மளுக்கு கிடச்சிச்சு. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
மாலை அங்கிட்டு தூக்கி போடுங்க.
இன்னொரு தாக்கியிருக்காங்க. பார்த்து பார்த்து
மீன் காஞ்சிட்டு
வாங்கிட்டு எடுத்து கொண்டு போயிட்டா அது அதுலேயே அப்படியே தான் நிற்கிது. யாருக்கு தான்
வாழை வாழை போடுங்க.
எடுத்து இப்படி மாற்றி அனுப்பி ஓசை. ஆமா தம்பி உள்ள ஓசையா அங்க வச்சு ஓசை உள்ள கழுவி விடலாம்பா. ஆமா உள்ள ஓசைங்கம்மா மாட்டுறதுக்கு சீக்கிரம் வந்து மாட்டுறதுக்கு.
குப்பை வச்சு கூட நல்லா இருக்குமே. தண்ணி கொண்டு வந்து
நானும் ஒதுக்கிட்டு போறது இல்லை.
கூட பாருங்க. அந்த வட்டை வட்டால இல்லை சாடி ஐம்பது கிலோ வட்டால எடுத்தாட்டா?
போட போகிறதெல்லாம் அதில் போடுறதானே, சும்மா நல்லா வச்சு அள்ளுங்க.
ஆமாம். போடு போடு. இவ்வளோ தட்டிக்கிறோமா?
உள்ள தட்டிட்டு அது அதுக்கப்புறம் அள்ளி தந்துடுவேன்.
ஆ,
எல்லாம் இந்த விட எல்லாம் தெரியும்.
அந்த வட்டால எப்படி
வேறு இருக்கு என்ன
இன்றைக்கி நம்ம வலையில் வந்த மீன்கள் இவ்வளோ தான் வந்திருக்கு.
நோக்கி வருகிறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீங்க கத்தியா குழம்புக்கு சொல்லிடுறோமா?
திருக்க திருக்க வெட்டி குழம்பு வச்சுருவோம்ப்பா.
ஆ, இல்லை மத்தியானம் கறி கூட்டுறோம்.
அது தோலை போடு, தோலை மத்தி எடுத்து போடு,
சொல்ல
மத்தியானம்
மத்தி எடுத்து.
மத்தியானத்துக்கா
அது இன்னும் முடியலையா?
போடு மச்சான், சேர்த்து போடுங்க. வாங்க போ. அது கருவாடா, அது நல்லா தான்
ரெண்டு கிலோ.
நல்லா தான்
போடு. திருக்கி கொடுங்க மச்சான்.
இந்தாடக்கு
அது போதும்ல.
அது போதும்,
அது ஒன்று ஒன்று போதும் இல்லைங்க.
ஆ போதும்.